தொடர்ந்து இந்த தருணத்திற்கான தலைப்புச் செய்திகளை நாம் பார்க்கலாம். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அளிப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை நீட்டிப்பு. ஏற்கனவே டிசம்பர் நான்காம் தேதி இறுதி நாள் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவகாசத்தை நீட்டித்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை. வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் பதினாறாம் தேதி வெளியீடு. பிப்ரவரி பதினான்காம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தகவல். திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட். இரண்டு மாவட்டங்களிலும் அதி கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூரில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் தரைக்காற்று எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். புதுச்சேரி, காரைக்காலில் இன்று பலத்த காற்று வீசும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னைக்கு தென்கிழக்கே நூற்று எண்பது கிலோமீட்டர் மற்றும் வேதாரண்யத்தில் இருந்து வடகிழக்கே நூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்ட டித்வா புயல். புதுச்சேரியில் இருந்து தென்கிழக்கு திசையில் நூற்று பத்து கிலோமீட்டர் தூரத்தில் மணிக்கு சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்வதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். குளிர்காலம் தொடங்குவதால் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தினரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். tamil மிகவும் உயர்ந்த மொழி, இந்தியாவின் பெருமிதம் என்றும் இன்றைய நூற்று இருபத்தி எட்டாவது மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி நெகிழ்ச்சி பேச்சு. தொடர் மழைக்கு தூத்துக்குடி, தஞ்சை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் தலா ஒருவர் என மூன்று பேர் உயிரிழப்பு. தமிழகம் முழுவதும் நூற்று நாற்பத்தி ஒன்பது கால்நடைகள் உயிரிழந்த நிலையில் இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்திருப்பதாக அமைச்சர் K K S S R Ramachandran தகவல்.
தூத்துக்குடியில் ஒன்று சுவர் இடிஞ்சு விழுந்து இறந்துருக்காங்க. அதே மாதிரி தஞ்சாவூரில் சுவர் இடிஞ்சு விழுந்து இறந்துருக்காங்க. மயிலாடுதுறையில் ஒரு இருபது வயசு பையன் மின்சாரம் தாக்கி இறந்துருக்காரு. மொத்தம் மூன்று பேர் உயிரிழப்பு நேற்று சா மாலைக்கு மேலே நடந்திருக்கிறது. கால்நடை இறப்பு மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. குடிசைகள் வீடுகள் சேதம் இரநூத்தி முப்பத்தி நாலு.
தமிழகம் முழுவதும் மழை வெள்ளத்தால் ஐம்பத்தாறாயிரம் ஹெக்டேர் விளைநிலங்கள் பாதிப்பு. மழைநீர் வடிந்த பிறகு கணக்கெடுப்பு பணிகள் தொடங்கப்படும் என்றும் அமைச்சர் K K S S R Ramachandran அறிவிப்பு.
மொத்தம் ஐம்பத்தாறாயிரம் ஹெக்டேர் நிலங்கள் தண்ணீரில் மூழ்கி இருக்கிறதாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கு. நாகப்பட்டினத்தில் மா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம், அது சார் சார் இருபத்தி நாலாயிரம், திருவாரூரில் பதினையாயிரம், மயிலாடுதுறையில் எட்டாயிரம், மொத்தம் வந்து
இரு இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலு ஐம்பத்தாறாயிரத்தி இருபத்தி நாலு.
ஐம்பத்தாறாயிரம் ஐம்பத்தாறாயிரம் ஹெக்டேர். மொத்தம் ஐம்பத்தாறாயிரம் ஹெக்டேர்.
டிட்வா புயல் பாதித்த மாவட்டங்களில் முப்பத்தி எட்டு பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளதாக தமிழக அரசு தகவல். தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களில் இருந்தும் மீட்புக் குழுவினர் களம் இறக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் K K S S R Ramachandran அறிவிப்பு.
நம்மிடம் எஸ்டிஆர்எஃப் என்டிஆர்எஃப் என்று சொல்லி ஏற்கனவே இருபத்தெட்டு குழுக்கள் இருந்தது. இப்பொழுது பத்து குழுக்கள் வந்திருக்கிறது. அவர்கள் தனியாக விமானத்தில் வந்திருக்கிறார்கள். அவர்களும் சேர்த்து முப்பத்தெட்டு பேர் நம்ம கைவசம் தயாராக தயாராக இருக்கிறார்கள். எந்த பகுதிக்கு அவசியம் என்று தெரிகிறதோ அந்த பகுதிக்கு அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறோம்.
கனமழையால் நாகை மாவட்டம் திருப்பூண்டி அடுத்த வெண்மணி கிராமத்தில் குடிசை வீடு இடிந்து விழுந்து விபத்து. இடிபாடுகளில் சிக்கி அறுபது வயது மூதாட்டி பரிதாபமாக உயிரிழப்பு. தூத்துக்குடியில் கேடிசி நகர் ஹவுசிங் போர்டு உள்ளிட்ட பகுதிகளை ஆக்கிரமித்த மழை வெள்ளம். வீடுகள், குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. திருவாரூரில் கொட்டி தீர்த்த கனமழையால் வீடுகளுக்குள் புகுந்த வெள்ளம். தண்ணீரை அகற்றும் பணியில் மாவட்ட நிர்வாகம் தீவிர களப்பணி. வேதாரண்யம் பகுதியில் பெய்து வரும் கனமழையால் பத்தாயிரம் ஏக்கர் சம்பா சாகுபடி பயிர்கள் நீரில் மூழ்கி பாதிப்பு. பாதிக்கப்பட்ட பயிர்களை பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இரண்டாயிரம் ஏக்கர் சம்பா தாளடி பயிர்களை சூழ்ந்த மழை வெள்ளம். ஏக்கர் ஒன்றுக்கு முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் வரை செலவு செய்த நிலையில் கனமழையால் செய்வதறியாது திகைத்து வரும் விவசாயிகள். இயற்கை சீற்றம் காரணமாக சென்னை யாழ்ப்பாணம் இடையிலான விமான சேவை ரத்து. மதுரை, தூத்துக்குடி, திருச்சி, சேலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு விமானங்கள் வழக்கம் போல் இயக்கம். டிட்வா புயல் காரணமாக சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் வழக்கத்தை விட கூடுதல் சீற்றத்துடன் காணப்படும் கடல். பாதுகாப்பு கருதி கடற்கரைக்கு பொதுமக்கள் யாரும் வர வேண்டாம் என்று காவல்துறை அறிவுறுத்தல். சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சூழ்ந்த மழைநீர். தெருக்களில் தண்ணீர் தேங்கியதால் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் இன்னலுக்கு ஆளான மக்கள். டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் மூன்று மீட்டர் உயரத்திற்கு ஆர்ப்பரித்த கடல் அலைகள். காற்றின் வேகம் காரணமாக கடற்கரை சாலை மூடப்பட்ட நிலையில் நடைபயிற்சிக்கு வந்தவர்களை திருப்பி அனுப்பிய காவல்துறையினர். நாகை மாவட்டத்தில் டிட்வா புயல் காரணமாக கடும் சீற்றத்துடன் காணப்படும் கடல். நாகூர், அக்கரைப்பேட்டை, கோடியக்கரை உள்ளிட்ட பகுதி மீனவர்கள் மூன்றாவது நாளாக கடலுக்கு செல்லாததால் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட படகுகள் கரைகளில் நிறுத்தி வைப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் பத்து அடி உயரத்திற்கு மேல் ஆக்ரோஷமாக ஆர்ப்பரித்த கடல். ஒருபுறம் அலைகள் சீற்றத்துடன் காணப்பட்டாலும் ஆபத்தை உணராமல் குடும்பத்துடன் கண்டு ரசித்த மக்கள். டிட்வா புயல் எச்சரிக்கையையொட்டி மக்கள் வருகையின்றி வெறிச்சோடி காணப்பட்ட காசிமேடு மீன் சந்தை. வஞ்சிரம், கொடுவா, தேங்காய்பாறை உள்ளிட்ட மீன்களின் விலை கணிசமாக குறைந்திருந்தாலும் வாங்குவதற்கு மக்கள் வராததால் சோகத்தில் ஆழ்ந்த மீனவ மக்கள். தொடர் மழையால் தேனி மாவட்டத்திற்கு உட்பட்ட கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீர். அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருப்பதால் ஏமாற்றத்துடன் ஊர் திரும்பும் சுற்றுலா பயணிகள். தொடர் மழை எதிரொலியாக வரத்து குறைந்ததால் நிலக்கோட்டை மலர் சந்தையில் பூக்கள் விலை கிடுகிடுவென உயர்வு. ஒரு கிலோ மல்லிகைப்பூ ஐந்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி.
நீலகிரி மாவட்டம் கூடலூரில் இருபதுக்கும் மேற்பட்ட கால்நடைகளை வேட்டையாடிய புலியை கூண்டு வைத்து பிடித்த வனத்துறையினர். கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வந்த நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் பத்திரமாக விடப்பட்டது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பிரார்த்தனையை நிறைவேற்றும் விதமாக கரும்பு தொட்டிலை தோளில் சுமந்து சென்ற பக்தர்கள். மாட வீதிகளில் செல்ல அனுமதி மறுத்த காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீபத் திருவிழா கோலாகல கொண்டாட்டம். ஏழாம் நாளில் வீதி உலா வந்த விநாயகப் பெருமானை வழிபட்ட திரளான பக்தர்கள். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்கி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறுவதன் எதிரொலி. டெல்லியில் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் பங்கேற்பு. செங்கோட்டை கார் குண்டுவெடிப்பு விவகாரத்தில் இந்தியாவின் பாதுகாப்பு குறித்து விவாதிக்க வேண்டும். நாட்டின் ஜனநாயக மற்றும் நாடாளுமன்ற பாரம்பரியத்தை காக்க மத்திய அரசு தவறிவிட்டதாகவும் அனைத்து கட்சி கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் போது எஸ் ஐ ஆர் குறித்து விவாதிக்க அனுமதிக்க வேண்டும். டெல்லி அனைத்து கட்சி கூட்டத்தில் திமுக எம்பி திருச்சி சிவா வலியுறுத்தல். நாடு முழுவதும் உள்ள ஆளுநர் மாளிகைகளின் பெயர் மக்கள் மாளிகை என்று பெயர் மாற்றம். மாநில ஆளுநர் மாளிகைகளின் பெயரை மாற்ற மத்திய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல். இலங்கையில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்து ஒன்பதாக அதிகரிப்பு. நுவரெலியா, அனுராதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் காணாமல் போன இருநூற்றுக்கும் மேற்பட்டோரை தேடும் பணிகள் தீவிரம். இலங்கை பொலனறுவை மாவட்டத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் திரும்பிய பக்கமெல்லாம் வெள்ளக்காடு. சோமாவதி சரணாலயத்தில் மூன்று அடி உயரத்திற்கு மழைநீர் தேங்கியதால் ஓய்வெடுக்க முடியாமல் இன்னலுக்கு ஆளான யானை கூட்டம்.